ஆண்டு சமூகத்துல கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நாங்க ஜபத்துல ஒவ்வொரு நாள் வளரணும் ஆண்டவரே.
வளரணும்ப்பா.
நாங்க ரட்சிக்கப்பட்ட காலத்தில் இருந்தது போல அதே போல இருக்கக்கூடாது ஆண்டவரே.
ஆமென்.
அதே பாவத்துல மூழ்கி இருக்க கூடாது ஆண்டவரே.
இருக்கக்கூடாது.
அதே சாபத்துல மூழ்கி இருக்க கூடாது ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
அதே சாபத்துல மூழ்கி இருக்க கூடாது ஆண்டவரே. அதே பாவத்துல மூழ்கி இருக்க கூடாது ஆண்டவரே.
ஆமென்.
ஒவ்வொரு நாளும் நாங்க வளரணும் ஆண்டவரே, வளரணும் ஆண்டவரே.
வளரணும்ப்பா.
நீங்க குழந்தையாக பிறந்து அதிசயமானவராக நீங்க வளர்ந்தது போல, ஆலோசனை கர்த்தராக இருந்தது போல, வல்லமுள்ள தேவனாக இருந்தது போல, நித்திய பிதாவாக இருந்தது போல, சமாதான பிரபுவாக இருந்தது போல எங்களையே மாற்றுங்க ஐயா, எங்களை மாற்றுங்க ஐயா.
ஆமென். ஆமென். மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா.
சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு ஐயா ஒரு நல்ல ஒரு ஆலோசனை கொடுத்து ஊழியத்தை நிறைவேற்ற அவர்கள் ஜீவனை கொடுத்திருக்கீங்களே.
ஆமென்.
தானியேலை காப்பாற்றினீரே,
ஹல்லேலூயா.
ஜெபிக்க எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கீங்களே.
ஆமென்.
புயல் காற்றுல எப்படி அமைதியா இருக்கணும் என்று சொல்லி இருக்கிறீங்களே.
ஆமென்.
உங்களுடைய சமாதானத்தினால எங்களை நிரப்புங்க ஐயா.
ஆமென்.
உலக தருகிற சமாதானத்தினால இல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன்.
ஆமென்.